இன்று கோவை மாநகரில் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பெயரிலே மோடி முகாம் என்கின்ற மக்கள் நலத்திட்டங்களை வழங்குவதற்கு இன்றைக்கு இதெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிற நமது அகில இந்திய மணி மகளிர் அணி தலைவி, தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய வானதி சீனிவாசன் அவர்கள் ஏற்பாட்டின் பேரில் இன்றைக்கு இந்த நலத்திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். அதற்கு முன்பாக நமது மாநகர் மாவட்ட தலைவர் ரமேஷ் அவர்கள் ஏற்பாட்டின் பேரில் இன்று உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய சத்துணவு அமைப்பாளர், அங்கன்வாடி அமைப்பாளருடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விட்டு இறுதியாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறோம். சுயம் அறக்கட்டளையின் பெயரில் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் மக்கள் நலனுக்காக இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக இன்னைக்கு அதில் வழக்கமாக எல்லா நிகழ்ச்சிகளையும் எல்லாரும் செய்வதுண்டு. ஆனால் தகப்பனை இழந்த குடும்பத்திற்கு, அதிலும் குடிபோதையால் தகப்பனை இழந்த குடும்பத்திற்கு, குழந்தைகளுக்கு ஆண்டு ஒன்றிற்கு பத்தாயிரம் ரூபாய் நூறு குடும்பத்திற்கு கொடுக்கிறார்கள். தன்னுடைய சொந்த செலவை பதினைஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கிறார்கள். பிறகு தையல் எந்திரங்கள், ஆயுஷ்மான் பரத்திட்டங்கள், ஆயுள் காப்பீட்டு திட்டங்கள் போன்ற திட்டங்களை தொடர்ந்து அவர்கள் செய்து வருகிறார்கள். இந்த நிகழ்வில் நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சேலஞ்சர் துரை, தம்பி ரமேஷ், பிரபு பேராசிரியர் கனக சபாபதி, ஜி கே செல்வகுமார், ராயப்பன், பார்த்திபன் மற்றும் கிருஷ்ணசாமி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், எங்களுடைய பகுதி தலைவி பாலாம்பிகா உள்ளிட்ட அனைவரும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். முதலமைச்சருக்கு அநேகமா தமிழ்நாட்டில் என்ன நடைபெறுகிறதுன்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கே ஒரு சின்ன உதாரணம், தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் இன்னைக்கு முன்னூத்தி பதிமூணு தேர்தல் அறிக்கை முன்னூத்தி பதிமூணில் சொல்லப்பட்டது. அவங்களுடைய காலமுறை ஊதியம், அவங்களுடைய பணிக்கொடை, அங்கே யாராவது இறந்து விட்டால் உடனடியாக இருபத்தி ஆயிரம் ரூபாய் கொடுப்பது போன்ற பல்வேறு தேர்தல் அறிக்கைகளை முதலமைச்சர் செய்திருந்தார். இன்னைக்கு அவங்களாம் எதிர்த்து போராடுறாங்க. எதிர்த்து என்ன செய்யறாங்க? போராடுறாங்க. துப்புரவு தொழிலாளர்கள் ஒரு இரண்டு மூன்று மாதத்துக்கு முன்னால முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய அரசாங்கத்தை எதிர்த்து போராடினாங்க. அதே மாதிரி அரசு ஊழியர்கள் தன்னுடைய பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்யணும்னு சொன்னாங்க. அஞ்சு வருஷமா இன்னும் செய்யல. அவங்களும் இன்னைக்கு என்ன பண்றாங்க? எதிர்த்து ஜாக்டோஜியா போராடுறாங்க. இதெல்லாம் இது மாதிரி நானூத்தி எழுபது தேர்தல் அறிக்கைகள் அவர்கள் செய்யாம இருக்கிறாங்க.
இதெல்லாம் போராட்டமா எதிர்த்து எதிர் மனநிலை இல்லையா? சரி, சொத்து வரி உயர்வு முன்னூறு மடங்கு அதிகம், மின்சார கட்டண உயர்வு முன்னூறு மடங்கு அதிகம். உங்க வீட்டுல நீங்களே கேட்டிருப்பீங்க. நீ உங்களுக்கே அந்த மனநிலை இருக்கு. ஆனா முதலமைச்சர் அந்த மனநிலை, உங்களுக்கு இருக்கிற மனநிலை, எதிர்ப்பு மனநிலை அவங்களுக்கு தெரியல. இன்னொன்னு, குடும்ப ஆட்சி. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர், இன்னாள் முதல்வர் நம்ம மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள், அப்புறம் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சரை அடுத்த தேர்தலில் முதலமைச்சராக்குங்கிற நோக்கம் தான் இருக்கிற தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு எதையும் செய்யணுங்கிற எண்ணமோ உணர்வோ சிந்தனையோ நம்மளுடைய முதலமைச்சருக்கு இல்லை. ஆனா இன்னொரு மக்கள் போராடாம இருக்காங்க. அவங்க எப்படி போராடுவாங்கன்னா, என்னைக்கு தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்களோ அன்னைக்கு வாக்கு சாவடியில வந்து அவங்களுடைய மனநிலையை தேசிய ஜனநாயக கூட்டணி வாக்களித்து அந்த போராட்டம் நடத்துவாங்க. கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க, இன்னும் எங்களுடைய கூட்டணியில நிறைய பேர் வந்து சேருவாங்க. தமிழகத்துல, இந்தியா முழுக்க இன்னைக்கு எல்லா மாநிலங்களையும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தானே இருக்கு. எல்லா மாநிலங்களையும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தான் இருக்கு. அதுல உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கா? நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. முதலமைச்சர் அண்ணன் இபிஎஸ் முதலமைச்சரா இருக்கும்போது பியூஷ் கோயல் தமிழ்நாட்டுக்கு இன்சார்ஜ் கிடையாது. பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாங்க. எத்தனை திரும்பி சொல்லுங்க? பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாங்க. பியூஷ் கோயல்கிட்ட கேட்டுட்டு அவர் கொண்டு வரல. வந்தே பாரத் ரயில்கள் கொண்டு வந்தாங்க. பியூஷ் கோயல்கிட்ட கேட்டுட்டு கொண்டு வரல. அஞ்சு வருஷம் முதலமைச்சரா இருந்தாங்க. பியூஷ் கோயல்கிட்ட கேட்டுட்டு முதலமைச்சரா இல்ல. ஏன் இந்த மாதிரி பத்திரிகையில கேள்வி கேட்கறீங்க அப்படிங்கிறது எனக்கும் புரியல. ஒரு அருமையான ஆட்சியை தந்தார். அதனாலதான் தொடர்ந்து அவர் வரணும்னு பாரதிய ஜனதா கட்சி விரும்புகிறது. இப்ப நான் சொன்ன பதில் சரியா இருக்குங்களா உங்களுக்கு? இப்ப சொன்ன பதில் சரியா இல்லையா?
ஆனா நாடு முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் பாஜக ஆட்சி தான் இருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா? நீங்களா அது அதனுடைய அர்த்தம் என்ன, உள்ளர்த்தம் என்ன
அதாவது ரெண்டு மூன்று மாநிலங்களை தவிர மீதி எல்லா இடத்துலையும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருக்குன்னு சொன்னேன்.
இருக்குன்றீங்க?
எங்க கேரளாவில் இல்ல?
அந்த மிச்சம் இருக்க மாநிலங்கள்லயும் பாஜக ஆட்சிக்கு வரும்ன்ற அர்த்தமா, இல்ல அதுக்கான முயற்சியில இருக்கும்ன்ற அர்த்தமா?
நான் அந்த அர்த்தத்தை சொல்லல. நீங்க எந்த அர்த்தத்தில் நினைச்சாலும் அதை பத்தி கவலையே இல்லை. தமிழ்நாடு, கேரளா இந்த மாதிரி நாலஞ்சு மாநிலங்களை தவிர மீதி இடத்துல இருக்குன்னு நான் சொன்னேன்.
சார், ரெண்டு மாசம் தான் இருக்கு இந்த தேர்தலுக்கு.
என்னங்க?
தேர்தலுக்கு ரெண்டு மாதங்கள் தான் இருக்கிறது.
ஆமா,
இப்ப பாஜக சார்பில் தொகுதி பங்கீடு எப்ப ஆரம்பிப்பீங்க? எந்தெந்த தொகுதி யார் யார் நிக்க போற அறிவிப்பு எவ்வளவு சீக்கிரம் எதிர்பார்க்கலாம்?
இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு. இன்னும் ஒரு மாசத்துல எல்லாம் பேச்சுவார்த்தையில ஆரம்பிச்சிருவோம்.
எத்தனை மாசம்?
இன்னும் ஒரு மாசத்துல ஆரம்பிச்சிருவோம்.
அது மீதி இருக்க ஒரு மாதம் போதுமானது நினைக்கிறீங்களா? போட்டியிடுறதுக்கு, வியூகம் அமைக்கிறதுக்கு?
ரெண்டு மணி நேரம் போதும்.
ஆனா அண்மை காலமா அதிகமா ஆனா அண்மை காலமா அதிகமா நீங்க மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கோவைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம் என்ன? நிறைய நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறீங்க, மற்ற மாவட்டங்களை விட கோவைக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கு.
அது வடக்கு தொகுதியில மத்திய தலைவர்கள் வந்து போ- போயிட்டு போனாங்க.
இல்ல, நான் இன்னைக்கு தான் வடக்கு தொகுதி வந்திருக்கேன்.
இல்ல, குறிப்பா நீங்க கோவையில உங்களுடைய முகாம் அமைச்சிருக்கிறதுக்கான கோவையில் அதிக ஆர்வம், அதிக முக்கியத்துவம் மற்ற
நாங்க அன்பா உங்களை கூப்பிடுறோம்.
கோவையில நிக்கிறீங்களான்னு கேக்குறீங்களா?
மாவட்டங்களை விட.
நான் கோவையில போட்டி போடல.
இல்ல,
நேற்று காலையில் நான் திருநெல்வேலியில இருந்தேன், என்னுடைய தொகுதியெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். சாயங்காலம் மதுரையில வந்து மதுரையில முகாமிட்டுட்டு பிரதமர் வரக்கூடிய வருகையெல்லாம் சொல்லி பேசிட்டு மதுரையை முடிச்சுட்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்திருக்கிறேன். நாளைக்கு திருச்சிக்கு போக போறேன். நான் எல்லா இடமும் சுத்திட்டு தான் வரேன். உங்களுடைய கேள்வி தான் கோவையிலே இருக்குது. வந்து சொன்னது வந்து எந்த அர்த்தத்துல சொன்னாருன்னு தெரியாது. ஆனா எங்களுக்கு எதிரான மனநிலையில தான் விஜய் அவர்கள் எல்லா பேட்டியும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது முன்னால என்னன்னா, மதிப்புக்குரிய தமிழிசை சொன்ன கருத்து வந்து சரியான கருத்து. எல்லாரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று அவங்க சொன்ன கருத்து வந்து தவறானது கிடையாது.
ஆனா உங்க தலை
அதாவது மாநில தலைவரும் முன்னாள் மாநில தலைவரும் அதுல ஏற்கனவே இருப்பாங்க. அவர்களுக்கு இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி நாலாயிரம் இடங்கள்ல தெருமுனை கூட்டங்கள் நடத்துறதுக்கு அவருக்கு பொறுப்பு இருக்கு. நேற்று மாலையில ஏழு மணி ஐம்பது நிமிடத்திற்கு வீடியோ கான்பரன்ஸ்ல இருபத்தி நாலாயிரம் சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள்ட்ட அவர் பேசி அந்த கூட்டத்தை நடத்துவதற்கான பொறுப்பு அவருடைய இருக்கு.
நான் முன்னாள்
முதல்ல அவர் தேர்தல் வேட்பாளர்களை அறிவிக்கட்டும், தேர்தல் வரட்டும், அதுக்கப்புறம் மற்ற எல்லாம் பேசும்.
ஆனா
நீதிமன்றங்கள் வழிகாட்டுதலின்படி இந்த அரசு நடக்கும். நீ நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி இது இதுபடி எல்லாம் தடை பண்றான்னு சொல்றீங்க. இன்னைக்கு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல இன்னைக்கு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. யாரெல்லாம் நிலம் கொடுத்தார்களோ, சாரி பாரதியார் பல்கலைக்கழகத்தில் இன்னைக்கு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி அந்த அரசாங்கம் செய்ய போதா? செய்யாது.
சார்
திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றணும் நீதிமன்ற தீர்ப்பை திமுக இன்னைக்கு வழிகாட்டுதல் நடந்திருக்கிறா? இல்லை. ஆனா இது மட்டுமே அதை கடைபிடிக்கிறாங்கன்னா எதிர்கட்சியுடைய குரல் வலைய திமுக மதிப்புக்குரிய ஸ்டாலின் அரசு குரல் வலையை நெருக்குது என்பதை சொல்லும். நாங்க அதை பத்தி ஒண்ணுமே கருத்து சொல்லவே இல்லையே. எப்படி எங்களுடைய பீகார் மாநிலத்துல நாங்க கூட்டணியில இருந்தோம். நிதிஷ்குமார் தான் முதலமைச்சரா இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எங்களுக்கு இந்த ஆட்சி வேணும் அந்த ஆட்சி வேணுங்கிற கருத்து திமுக இருக்கக்கூடாது, ஒரே தீம், அவ்வளவுதான்.
சார் அமித்ஷா வந்து நேஷனல் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணும்போது அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது கூட்டணி ஆட்சி தான் மலரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா நீங்க சமீப காலமா கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இல்லை, எடப்பாடி தான் தலைமைன்னு சொல்றீங்க.
அவங்க சொன்னது கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி அப்படின்னு சொன்னாங்க.
ஆனா உங்களுக்கும் அண்ணாமலைக்கும் இடையிலான ஒரு பனிப்போர் இருக்கிறதா வந்து தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அதனுடைய
உண்மையிலே எது இருக்கோ இந்த சின்ன விஷயம் ஊதி ஊதி பெருசாத்துல ஊடகங்கள்லாம் பெரிய பெருசா இருந்தாங்க. முதல்ல நியூஸ் தமிழ் உங்க ரிப்போர்ட்டர் அடி அடின்னு அடிச்சாங்க. யாரு? திமுக அடி அடின்னு அடிச்சாங்க. யார் அடி? உங்களை தான் அடிச்சாங்களா? கேமராமேன் அடி வாங்க. அடி வாங்கினதை விட விடல. இல்ல இல்ல நியூஸ் தமிழ் அடி வாங்கினதை விடல. ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது யார் அடிபட்டாலும் அடிபட்டவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க நியூஸ் தமிழ் சேனல். ஆனா நீங்க வந்து இது எங்களுக்குள்ள அண்ணன் தம்பி, எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க எங்களை பெருசாக்குற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறீங்க, ஒண்ணும் நடக்காது. முதல்ல ஊடகங்களை அடிக்கிறவங்கள, அந்த கட்ட பஞ்சாயத்து பேசுறவங்கள இதெல்லாம் கண்டிச்சு ஊடகங்கள் ஒரு பெரிய இமேஜை கிரியேட் பண்ணுங்க. நாட்டுக்கு நல்லது செய்ய வேண்டிய பொறுப்பு நான்காவது அதிகாரம் ஊடகங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. Prime Minister Prime Minister of India, Prime Minister of President of India, Prime Minister of India, அப்புறம் வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, அடுத்தது நீங்க தான். ஊடகங்கள் தான் மிகச்சிறந்த அதிகாரம். இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நல்லாட்சி மலர்வதற்கு கோவை ஊடக நண்பர்கள் முயற்சிக்க வேண்டும் என்று அன்போடு.